பெருமானின் ஆத்மபந்துக்களே, ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே ராமானுஜா. ராமானுஜரின் ஜெயந்தி விழா மகோத்சவம் சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தார் பகவான் பகவத் ஸ்ரீமத் ராமானுஜர். அதை ஒட்டி ஒரு சிறப்பு பதிவு. ராமானுஜன் என்றாலே ராமனுக்கு அடுத்தவன் என்று பொருள்படும். அந்த லட்சுமணன் தானே தன் வாழ்க்கையை தொண்டிலே துறந்த இல்லறத் துறவி. அவன் ராமானுஜன் இல்லத்திலிருந்தே துறவியானவர் தான் தொண்டிற்காக. ராமானுஜர் என்னும் மகான் பாரத மண்ணில் தவப்புதல்வனாய் வாழ்ந்து காட்டியவர். சிறந்த சமயவாதி, ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்தெறிந்த தத்துவ ஞானி. சாதி எனும் கோட்டையில் சமயம் சிறைப்பட்டிருந்ததை சங்கிலியை சிதைத்தவர், சீர்திருத்தம் செய்தவர். சமயத் தொண்டையும் சமூகத் தொண்டையும் இரு கண்களில் ஒரு பார்வையாக பார்த்தவர். வன்தமிழ் மொழியிலும் வடமொழியிலும் பலமான பலமை கொண்டவர். அவர் நமக்கு அருளிய நூல்கள் வேதாந்த சங்கரகம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம், ஸ்ரீபாஷ்யம், கீதாபாஷ்யம், சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், ஸ்ரீவைகுண்ட கத்தியம் நித்தியம். ஆனால் இவையெல்லாம் வடமொழியில் அமைந்திருக்கிறது என்ற ஒரு குறைபாடு உள்ளது. அதனால் அவருக்கு தமிழ் தெரியாது என்பது பொருள் அல்ல. அவர் குலசேகராழ்வார்க்கும் நம்மாழ்வார்க்கும் திருமங்கை ஆழ்வார்க்கும் அருளியுள்ள தனிப்பாடல்கள் தனியன்கள் சான்று. இது மட்டுமல்லாமல் பல நூலாசிரியர்கள் ராமானுஜருடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் தத்துவங்களையும் முன்னிறுத்தி பல நூல்களை படைத்துள்ளார்கள். இதில் போற்றத்தக்க தக்கவர்கள் சீர் பராசர பட்டர் பிள்ளை, வேதாந்தாச்சாரிய வேதாந்தாச்சாரியர் அழகிய மணவாள நாயனார், சோமாசி ஆண்டான் நம்சீயர், நலந்துக நாராயணதாசர் போன்றவர்கள் ஆவார்கள். ராமானுஜ நூற்றந்தாதி ராமானுஜர் வாழ்ந்த காலத்திலேயே பாடப்பெற்ற நூல் என்று பெருமை இந்நூலுக்கு உண்டு. திருவரங்கனை கேட்டு மகிழ்ந்ததால் இது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒரு பிரபந்தமாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஆழ்வார் அல்லாதவரின் நூல் பிரபந்தத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது ஒரு தனி சிறப்பு. இன்றும் வைணவர்கள் தினமும் சேவிக்க வேண்டிய பாடல்களில் இது ஒன்று இது ஒன்று அது மட்டுமா, எல்லா திருக்கோயில்களிலும் பாடப்பெறுகின்ற பெருமையும் உண்டு. ஒவ்வொரு பாடலிலும் ராமானுஜர் என சொல்லப்படுவதால் இதை பாடி முடித்தால் நூற்றி எட்டு முறை ராமானுஜர் என்று அழைத்த பாக்கியம் கிடைக்கும். அதனால் இதற்கு பிரபன்ன காயத்ரி என்ற சிறப்பு உண்டு. அப்பேற்பட்ட இந்நூல் ராமானுஜன் நேரடி உதவியாளராக தொண்டு புரிந்தவரால் எழுதப்பட்டது என்று பெருமை உண்டு. வடுக நம்பிதான் ராமானுஜன் நேரடியாக தொடர்பு கொண்டவர். அவருக்கான உணவு, உடை, ஏவல் பணிகள் அத்தனையும் செய்யக்கூடிய ஆந்திர தேசத்துக்காரர். அந்தரங்க அடியாராக இருந்தவரின் வாக்குமூலம் அல்லவா இந்த நூல். தாடி பஞ்சகம். ராமானுஜன் நேரடி சீடராகவும் அவர்தம் பவித்திரராகவும் கருதப்பட்டவர் கூரத்தாழ்வார். திருவரங்கத்து அமுதனார். இவரை குறிக்கும் போது மொழியை கடக்கும் பெரும்புகழான் என்று வர்ணிக்கிறார். மிகச்சிறந்த அறிஞர், செல்வந்தர், மிக உயர்ந்த குலத்திலே பிறந்தவர் என்ற பெருமையை உடையவராக இருந்தாலும் உடையவரே உதைக்கின்ற அருள் அளவிற்கு தன்னை தாழ்த்தி கொண்டவர். ராமானுஜர் தோன்றியதே பொய் மதங்களை அழிப்பதற்காக என்பதை மிக அற்புதமாக தன் நூலில் காட்டுகின்றனர். பாஷண்டர்களாக களாகிற வனத்தில் பரவிய காட்டுத்தீ பாஷாண்டர்களாகிற வனத்தில் பரவிய காட்டுத்தீ போன்றவரும், சார்வாக மதத்தினராகிய மலைகளுக்கு இடி போன்றவரும், பௌத்தர்களாகிற இருளுக்கு ரவி போன்றவரும், சைனர்களாகிற யானைகளுக்கு சிங்கம் போன்றவரும், மாயாவாதிகளாகிற சர்ப்பங்களுக்கு கருடன் போன்றவரும், ஸ்ரீரங்கம் ரங்கநாதருடைய ஸ்ரீரங்க சீரை இந்த ராமானுஜர் முனிவர் ஒப்புயர்வற்ற சான்றோராக திகழ்கிறார். உடையவரின் அவயவ பரவ அஷ்டகம். மணவாள மாமுனிகளின் முனிகளின் முதல் சீடராக இருந்த வனமாமணி சீயரால் அருளப்பட்டது. எட்டு சோகங்களை கொண்டது என்பதால் ராமானுஜர் முடி முதல் அடிவரையும் எழுதப்பட்ட ஒரு நூல். அவருடைய அவயங்களாகிய நம்மாழ்வார் முதற்கொண்டு அவருடைய சீடர்கள் பிள்ளை உறங்கா வில்லிதாசர் வரையில் எந்தெந்த நிலையில் இருக்கிறார் என்று வர்ணிக்கப்பட்டுள்ள நூல். எதிராச வம் விம்சதி மணவாள மாமுனிகளால் அருளப்பட்ட ஒரு நூல். அவரின் சீடர் இந்நூலின் அறிமுகத்தை இப்படி சொல்கிறார். இச்சேதனனை நாம் கண்டெடுத்து பார்ப்பதில்லை என்றிருக்கும் எம்பெருமானாரை இப்பிரபந்தத்தை திருச்செவி சாற்றிய சாற்றியவுடனே அவனுக்கு அருள் புரியாது நிற்க ஒண்ணாதபடி பண்ணுவிக்கும் என்பதாகும். திருவரங்கத்தமுதனாரும் சுரக்கும் திருவும் உணர்வும் என்று அருளியுள்ளார். ஆர்த்தி பிரபந்தம். இதுவும் மம மணவாள மாமுனிகள் அருளிய அழகு நூல். மாமுனிகளுக்கும் உடையவருக்கும் இடையே நடக்கும் ஊழல் பிரபந்தம்தான் இந்த ராமானுஜரின் தர்க்க போராட்டத்தையும் வர்க்க போராட்டத்தையும் இதில் அமைத்துள்ளார். அவர் மீதுள்ள தார்மீக கோபத்தை மிக சிறப்பாக காட்டியுள்ளார். தந்தை, மகன், தாய், குழந்தை என்ற உறவுகளிலே இது முடிவல்ல, ஆரம்பம். ஒரு மகான் வாழ்ந்து அவர்தம் வரலாறு கோட்பாடுகளும் கொள்கைகளும் மற்ற அறிஞர்களால் கொடிகட்டி பறப்பதை அல்லவா பார்க்கிறோம். அவர் அல்லவா காவியத் தலைவன். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி, அதுவே உடையவருடைய திருவழி.
அப்பேற்பட்ட திருவடியை நாமும் பற்றி கொண்டு கலியுகத்தில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் தோஷங்கள் அனைத்தும் இல்லாமல் நம்மையும் காத்துக்கொண்டு நம் சமுதாயத்தை, நம் நாட்டை, நம்ம சார்ந்தவர்களை ராமானுஜன் திருவடியை பற்றி காத்துக்கொள்வோம், காப்பாற்றிக் கொள்வோம், காப்பாற்றுவோம். கிருஷ்ணன் அர்ஜுனன் தேர் ஒரு ஞான விளக்கம். கிருஷ்ணரின் தேர் சில சிந்தனைகள். பகவத்கீதை என்றாலே நினைவுக்கு வரும் சித்தரம் ஸ்ரீகிருஷ்ணர் தேரை செலுத்த அதில் அர்ஜுனன் பின்னிருந்து படிபயணிக்கும் ஒரு சித்திரம்தான். இந்த சித்திரம் மிகுந்த உருள் பொருள் உடையது. இந்த சித்திரத்தில் இருக்கும் ஒவ்வொரு அம்சமும் நம்மில் இருக்கும் ஒவ்வொரு அம்சத்தின் குறியீடு. முதலில் எவை எவற்றை குறிக்கின்றதை பார்ப்போம். போர், வாழ்க்கை போர்க்களம். இந்த பூவுலகம் தேர் நம் உடலை குறிக்கிறது. அர்ஜுனர் ஜீவாத்மாவை தனி பிரபஞ்சை குறிக்கிறார். குதிரைகள் மனதை குறிக்கின்றன. ஸ்ரீகிருஷ்ணர் கையில் கடிவாளம் விதியை குறிக்கிறது. ஸ்ரீகிருஷ்ணர் கையின் சாட்டை நம் அறிவை புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. ஸ்ரீகிருஷ்ணர் பரமாத்மா மனசாட்சி உள்ளுணர்வு இவற்றை குறிக்கிறார். தேர்க்கொடியில் இருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் நல்லொழுக்கத்தை குறிக்கிறார். நாம் வாழும் இந்த பூமி போர்க்களம், நம் வாழ்க்கை போர். எதிரணியில் அணிவகுத்து நிற்பவர்கள்தாம் நாம் செய்த தீவினைகள். அவை எப்போதும் நமக்கு ஒரு பிரச்சனையை மாற்றி ஒரு பிரச்சனையாக கொடுத்து கொண்டே இருக்கின்றன. பாண்டவர் படையை நாம் செய்த புண்ணியங்கள் அவை நமக்கு சாதகமாக நம்மை காப்பாற்ற முயற்சிக்கின்றன. நாம் செய்த தீவினைகள் கொடுக்கும் ஒவ்வொரு தொல்லைகளை சமாளிக்க நாம் செய்த புண்ணியங்கள் உதவுகின்றன. குதிரைகளை இழுத்துச் செல்லும் திசையில் எப்படி தேர் செல் செல்கிறதோ அப்படி நம் உடலும் மனம் இழுத்துச் செல்லும் திசையில்தான் செல்கிறது. உம் மனம் சாப்பிட வேண்டும் என்றால் உணவு கிடைக்கும். இடத்தை இடத்தை நோக்கி நகர்கிறோம். அதனால் தேர் நம் உடலை குறிக்கிறது. அர்ஜுனன் தான் ஜீவாத்மா தனி பிர பிரஞை. அர்ஜுனர் தேரில் நிற்பதை போன்று ஜீவாத்மா நம் உடலில் உரைகிறது. அர்ஜுனரின் வேலை அம்புகள் எய்வது மட்டும்தான். அதே போல நமது வேலையும் நம் கடமையும் செய்வதாம் செய்வது மட்டும்தான். மனம் குதிரை போன்றது. அது ஒரே சமயத்தில் நான்கு விஷயங்களை சிந்திக்கக்கூடியது. ஒரே சமயத்தில் நான்கு விஷயத்தை சிந்திக்கக்கூடியதாக இருந்தாலும் ஒரு முகப்பட்டு செயல்பட வேண்டும். மனதை அடக்கி நம் விருப்பப்படி நடக்க வைப்பது குதிரையை அடக்குவது போன்றதாகும். மிகவும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டால் குதிரை முரண்டு பிடிக்கும். மெல்ல மெல்ல தட்டி கொடுத்து வழி கொண்டு வழிக்கு கொண்டு வர வேண்டும். எப்போது உணவு வேண்டுமோ அப்போது உணவளித்து, எப்போது நீர் கொடுக்க வேண்டுமோ அப்போது நீர் கொடுத்து அதை உற்சாகப்படுத்த வேண்டும். மனமும் அப்படித்தான். ஒரேடியாக அடக்கி வைத்தால் மன அழுத்தம், சோர்வு இவை ஏற்படும். அதனால் அதன் ஆசைகளை அவ்வப்போது நிறைவேற்றி அதை உற்சாகப்படுத்த வேண்டும். அப்போது அது கிருஷ்ணர் ஓட்டிச் செல்லும் இந்த குதிரை போல் ஆரோக்கியமானதாக இருக்கும். கடிவாளம்தான் விதி. மனம் விதியின்படியில் இருக்கிறது. விதி எந்த திசையில் திரும்புகிறதோ மனமும் அந்த திசையில்தான் பயணிக்கும்.
கடிவாளத்தை பிடித்து கொண்டிருக்கும் கிருஷ்ணர் கிருஷ்ணர் கடவுள். விதியை கடவுள் இயக்குகிறார். இங்கே இது ஒரு விதி விலக்கு. கடவுள் நம் விதியை இயக்க வேண்டும் என்றால் நாம் இறைவனிடம் சரணடைந்து இருக்க வேண்டும். கிருஷ்ணர் கையில் இருக்கும் சாட்டை நம் புத்தி. புத்தி மனசாட்சியின் பிடியில் இருக்கிறது. புத்தி மனசாட்சியின் பிடியில் இருந்தால் மனம் சரியான திசையில் செல்லும்போது அதை வேகப்படுத்தும். தவறான திசையில் செல்லும் போதும் செல்லும்போது இயக்காமல் இருந்தால் வேகத்தை குறைத்துவிடும். கிருஷ்ண மனசாட்சி, ஆழ்மனம், பேருணர்வு, பரமாத்மா. இவர் உருவம் எடுத்து வந்தால் ஆயிரம் நாமங்கள் உருவமின்றி நமக்குள் இருந்தால் அதற்கும் எத்தனை நாமங்கள். இந்த மனசாட்சியானது இந்த வாழ்க்கையால் பாதிக்கப்படுவது இல்லை. ஜீவாத்மாவுக்கு ஜீவாத்மாவிற்கு துணையாக இந்த வாழ்க்கையில் பங்கெடுக்கிறது. ஆஞ்சநேயர் இவர்கள் குறியில் ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஆஞ்சநேயர் நல்லொழுக்கத்தை குறிக்கிறார். நல்லொழுக்கம் நம்மிடம் இருக்கும் வரை தீய சக்திகளால் நமக்கு எந்த பாதிப்பும் துன்பமும் வராது என்பதை குறிக்கிறது கிருஷ்ணர் அர்ஜுனின் தேர் ஒரு ஞான விளக்கம். இதை நாம் புரிந்து கொண்டு நாமும் நம் வாழ்க்கையை செயலாற்றிக் கொண்டு செயல்படுத்தி கொண்டு மனம், எண்ணம், புத்தி அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் துன்பம் இல்லாமல், துயரில்லாமல், தொல்லை இல்லாமல், அல்லல் இல்லாமல் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமராஜ்யம் ஏற்படும், ராமராஜ்யம் ஏற்படும் என்று சொல்லிக்கொண்டு எம்பெருமானார் ராமானுஜன் திவ்ய திருவடிகளில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து லோகம் உய்ய வேண்டும், மக்கள் காக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.